Hi friends, இன்றைக்கி சூப்பரான மிளகு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். Welcome to my channel. First time நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். இதில் வெங்காயம், தக்காளி, பூண்டு, புளி வந்து ஊற வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு ட்ரையான வடைச்சட்டியில் எடுத்து மிளகு, சீரகம் ஒரு ஒரு ஸ்பூன், கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா ட்ரையாக வந்து வறுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் வந்து ஒரு கைப்பிடி கருவேப்பிலையும் வந்து நம்ம ஆட் பண்ணி அதையும் நல்லா நம்ம ட்ரையாக வந்து வறுத்துக்கணும். இப்போ இதெல்லாம் வந்து வறுத்ததும் இதை வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதே பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லெண்ணெயில் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் பூண்டு பூண்டை வந்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதும் நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம வந்து தக்காளியை வந்து என்ன பண்ணுறோன்னா ஒன்று ரெண்டாக வந்து கொஞ்சம் அரைச்சி அந்த பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கணும். இப்போ வந்து இந்த மூணும் வந்து நல்லா வந்து வதங்கணும். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து இதோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வந்து கிளறிக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூளை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் வந்து புளியை வந்து நம்ம நல்லா கரைச்சி அந்த தண்ணியை வந்து ஆட் பண்ணி அதில் வந்து நல்லா வந்து இப்போ கொதிக்க விடணும். இப்போ இதில் உங்கள் தேவைக்கேற்ப கொஞ்சமாக தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போது இதில் கொஞ்சம் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைக்கேற்ப ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா கிண்டிட்டு நல்லா வந்து இது வந்து கொதிக்கணும். ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. இப்போது இந்த அளவு நல்லா கொதிக்கிறப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து ட்ரையாக வந்து வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பவுட்ரு வந்து இதில் வந்து ஆட் பண்ணணும். நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் தான் வந்து ஆட் பண்ணணும். கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை போட்டுட்டு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் வந்து கொஞ்சம் வந்து மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா சூப்பரான மிளகு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம நல்லா சூடான சாப்பாடில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.